அலாமலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்தூ அலமதுல்லா கியாமத் நாள் மறுமை நாளுக்கான முக்கியமான ஒரு அடையாளமாக நபிசலுல்லாஹூ அலையி வசலம் அவர்கள் சொல்லிட்டு போயிருக்கிற ஒரு அடையாளத்தை பற்றிய பதிவு தான் இது நபிசல்லாஹூ அலேஹி வசலம் அவர்கள் சொல்லியிருக்கிறதா புகாரி ஷரீஃப்பில் பதிவாகிற ஹதீஸ் அது அப்துல்லா இனோ அம்ருபுனோ ஆசலில்லா அறிவிக்கிறாங்க ரசூலுல்லா சொல்கிறாங்க இன்னொல்லாக லா யகுல் இல்ம இன் எந்த கடைசி காலங்களில் மறுமை நாளுடைய சமீபத்தில் அல்லாஹு தாலா கல்வி ஞானத்தை மக்களின் உள்ளங்களிலிருந்து முழுமையாக கற்று விடமாட்டான் மாறாக உலமா பெருமக்களை உலமாக்கள் ஆலிம்களை ஒவ்வொருவராக உயிரை கைப்பற்றி அவர்களுக்கு ஒஃபாத்தை கொடுத்து கல்வி ஞானத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்திடுவான் முடிவாக கடைசியில் ஒரு ஆலிம் கூட உயிருடன் இருக்க மாட்டார் அப்ப மக்கள் என்ன பண்ணுவாங்க மக்கள் உலமாக்களுக்கு பதிலாக அறிவற்றவர்களே ஜாகிலீன்களை தங்கள் தலைவர்களாக ஆக்கிக் கொள்வார்கள் அவர்களிடம் மார்க்க சட்டத்திட்டங்களை கேட்பார்கள் அவர்கள்

சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்